நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழகத்தில் கூட்டுறவு சங்கங்கள் மூலம் 5 லட்சம் ரூபாய் பெறலாம் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் கூட்டுறவு வங்கிகள் மூலமாக மாணவர்களுடைய உயர்கல்விக்கு கடன் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தற்பொழுது வரை 1 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டு வந்த கடன் தொகையானது 5 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்படுவதாக தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. இதற்கு சில விதிமுறைகளும் வகுக்கப்பட்டுள்ளன. அதாவது கூட்டுறவு வங்கிகளில் மாணவர்கள் உயர்கல்விக்கு கடன் பெற இந்திய குடிமக்களாக இருக்க வேண்டும், 30 வயதுக்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும், கல்வி பயிலும் காலம் முடிந்து 6 மாதங்கள் கழித்து அடுத்த 5 ஆண்டுகளுக்குள் கடனை முழுமையாக வட்டியுடன் திருப்பி செலுத்த வேண்டும். அப்படி தவறும் பட்சத்தில் மற்ற கடன் வசூலிக்க பின்பற்றப்படும் சட்டப்பூர்வ வழிமுறைகள் கல்வி கடனுக்கும் பொருந்தும் என்று அரசு அறிவித்துள்ளது. மேலும் மாணவர்களுடைய பெற்றோர்கள் கட்டாயமாக இணை விண்ணப்பதாரராக சேர வேண்டும். திருமணமானவர் என்றால் அவருடைய கணவர் அல்லது மனைவி அல்லது மாமனார் அல்லது மாமியார் யாரேனும் ஒருவரில் இணை விண்ணப்பதாரராக இருக்கலாம். மாணவர் வேறு எந்த வங்கி அல்லது நிதி நிறுவனத்திலிருந்தும் கடன் பெறவில்லை என்பதை உறுதி செய்த பிறகு கடன் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு வங்கிகள் மூலமாக மாணவர்களுடைய உயர்கல்விக்கு கடன் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த கடன் தொகையானது 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் இருந்தது. தற்பொழுது அந்த தொகையானது 5 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்படுவதாக தமிழக அரசு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு என்னென்ன வழிமுறைகள் பின்பற்றப்படும்ன்றதை நம்ம தெளிவாக பார்த்தோம். அண்ட் உங்களுக்கு இந்த கடன் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய கூட்டுறவு வங்கி கிளையை அணுகலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.